இன்றைய கிறிஸ்தவ சபைகளை ஒரு அசுத்தாவி பரிசுத்த ஆவி என்கிற பெயரிலே வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. நீங்களும் ஒருவேளை அதே மாதிரியான ஒரு வஞ்சனையில் விழுந்திருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்காகத்தான், எச்சரிக்கையா இருங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்களா? இது கிறிஸ்தவ சபையில் நடந்ததல்ல, வேறு ஒரு மார்க்கத்தில் நடந்தது. அந்த மார்க்கத்திலையும் அவங்க போய் தொட்ட உடனே அப்படியே கர கர கரன்னு சுற்றிக்கிட்டு கீழே விழுகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கா? வேற எங்கேயும் இல்லை, நம்ம சபையில தான் இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த வீடியோவையும் சேர்த்து பாருங்க. இப்ப பாத்தீங்களா, தண்ணியை தெளிச்ச உடனே கர கர கரன்னு சுத்திக்கிட்டு போய் கீழே விழுகிறாங்க. ஒருத்தர் என்னன்னா அபிஷேகம் சொல்லிக்கிட்டு ஸ்ப்ரே பாட்டில் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாம் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துகிட்டு இருக்கிறாங்க. சேர்ல போய் உட்கார்ந்த உடனே கையத்தக்க தையத்தக்கான்னு அப்படியே குதிச்சுட்டு என்னமோ அப்படியே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையே வந்த மாதிரி கீழே விழுகிறாங்க. இது எல்லா மதத்திலும் இருக்கு.
இது எப்படி பிரதர் அசுத்தாவின்னு சொல்றீங்க? வெரி சிம்பிள்ங்க. பரிசுத்த ஆவிங்கிற பெயரில் இவங்க கையை வச்சு கீழே தள்ளி விடுறாங்க. அங்கேயும் அதே மாதிரி கரகரகரன்னு சுற்றிக்கிட்டு கீழே விழுகிறது. சேரில் உக்காந்தா அப்படியே துள்ளி குதிச்சு கீழே விழுகிறது. வேறு மார்க்கத்திலும் அதே மாதிரி கையை வச்சா கரகரன்னு சுற்றிக்கிட்டு போய் கீழே விழுகிறது. கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. பரிசுத்த ஆவியானவரா இது? கிடையவே கிடையாது. ஒரு அசுத்த ஆவி எல்லா மதங்களிலும் அது ஒரு வஞ்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லா மதத்திலும் இது போன்ற செயல்பாடுகளை அது செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மதத்திலும் அது அந்த தேவனுடைய பெயரிலே வஞ்சனையை செய்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களே, நீங்களும் இதில் தான் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. எல்லாரையும் சொல்லலை. இந்த மாதிரி உங்கள் சபையில் நடக்கிறது என்று சொன்னால் ப்ளீஸ் பி கேர்ஃபுல்.
இதை சொன்னா ஒரு சிலருக்கு புரிவதில்லை. இன்றைய கிறிஸ்தவ சமுதாயத்தை ஏமாற்றி சீரழிக்கக்கூடிய ஒரு அசுத்த ஆவி இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. உங்க சபையில இந்த மாதிரி யாராவது வெளியில இருந்து வந்த போதகரோ, ஒரு ஸ்பெஷல் பிரீச்சரோ, அல்லது உங்க போதகரோ இந்த மாதிரி செய்தார்னா அவர் பயங்கரமான அசுத்த ஆவியினாலே வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறார். எப்படி சொல்றீங்க பிரதர்? இவர் ஒரு பெரிய ஊழியர், உலகமறிந்த ஊழியர். அப்படியா? வசனம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத பாருங்க. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 24வது வசனம். ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
எவ்வளவு பெரிய ஊழியனா இருந்தாலும் சரி, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கத்தக்கதான சில விஷயங்கள் நடக்கும், சில அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். வஞ்சிக்கப்படுதல்னா என்னங்க? ஏமாற்றப்படுதல். எவ்வளவு பெரிய ஊழியரா இருந்தாலும் சரிங்க, அவர் வஞ்சிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. என்ன பிரச்சனை? வசனத்தை பிரசங்கிக்கிறார், அதை செய்கிறார், இதை செய்கிறார், அவர் எப்படிங்க வஞ்சிக்கப்பட முடியும்? முடியும். எப்படி முடியும்? அதற்கும் வேத வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை நன்றாக கவனிங்க. 2 தெசலோனிக்கேயருடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை பாருங்க. ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார். சத்தியத்தை விரும்பல, ஆனா சத்தியத்தை பேசுகிறார்கள், சத்தியத்தின்படி நடக்கணும்னு மற்றவங்களுக்கு புத்தி சொல்றாங்க. ஆனா சத்தியத்தை விரும்பாதவர்கள், பண ஆசையில உழன்று கொண்டு இருக்கிறவங்க. நீங்க நல்லா பாருங்க, எவ்வளவு பெரிய பிரசங்கியார், எல்லா பிரபலம் அது இதுன்னு சொன்னாலும் அங்க சுத்தி இங்க சுத்தி ஏதோ ஒரு வகையில பணத்துல கொண்டு வந்து தங்களுடைய பிரசங்கத்தை நிறுத்திடுவாங்க. பணம், பணம், பணம். ஒரு உதாரணத்திற்காக இதை எடுத்து சொல்லுகிறேன். ஆக மொத்தத்துல இவ்வளவு பெரிய ஊழியர் எதனாலே வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்? இந்த மாதிரி அநீதியான காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறதுனால தேவனே அவர்களை என்ன செய்கிறார்? வஞ்சகத்திற்குள் நடத்துகிறார். நான் சொல்லல, வசனம் சொல்லுகிறது. சிந்திக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி ஆடுறது, இந்த மாதிரி கீழே விழுகிறது, இதெல்லாம் பரிசுத்த ஆவி பிரதர், உங்களுக்கு இதை பத்தி தெரியாது. அந்த அனுபவத்திற்குள் இருந்தால்தான் அது தெரியும். பிரியமானவர்களே, இந்த மாதிரி கீழே விழுகிறது, எந்திரிக்கிறது, இந்த அனுபவத்தில் இருக்கக்கூடிய யாரும் பரிசுத்தத்தை பற்றி கவலை இல்லை. பயங்கர உற்சாகமா கத்தி ஆடி பாடி எல்லா வேலையும் பண்ணிட்டு வீட்டுல போய் தங்களுடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லாம இருக்கிறாங்க. ஆனா அதை அவங்க உணர்ந்தாங்களான்னு கேட்டா உணர மாட்டாங்க. அதுதான் வஞ்சிக்கப்படுது. இப்ப நீங்களே அந்த மாதிரி ஆடி பாடி உருண்டு கீழே எந்திரிச்சு போன ஒரு நபரா கூட இருக்கலாம். அவங்க லைஃப்ல என்ன மாற்றம் வந்துச்சுன்னு நான் கேக்குறேன். ஏதாவது உணர்வு பூர்வமாக நீங்கள் மன திரும்புதல், கிறிஸ்துவை போல மாறக்கூடிய ஒரு வளர்ச்சி ஏதாவது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. வார வாரம் போய் கீழே விழுந்துட்டு மட்டும்தான் வந்திருக்கிறீங்க. அப்ப இது பரிசுத்த ஆவியினுடைய அனுபவம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லாதீங்க. என்னைக்குமே வசனத்தை பாரு. இப்படி கீழே விழுகிறது, மேல எந்திரிக்கிறது பரிசுத்த ஆவியானவரான்னு கேட்டா இல்லை. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? வசனம் அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு ஒரு வசனத்தை சுட்டி காண்பிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர் என்ன சொல்லி இருக்கிறார்னு பாருங்க. ஏன்னா வேத வசனங்கள் எல்லாம் ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. ஆவியானவரே அவரை குறித்து என்ன சொல்லுகிறார்? 2 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நல்லா கவனிங்க. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறான்னு வசனம் இருக்கு பாத்தீங்களா? இதை தமிழ்ல வாசிக்கும் பொழுது தெளிந்த புத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதையே ஆங்கிலத்துல வாசிச்சா அது கூடுதலான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. என்ன அது? God did not give us a spirit of fear, but of power and of love and of self-control.
Self control. பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர், எந்த மாதிரியான ஆவியை நமக்கு கொடுக்கிறார்னா செல்ஃப் கண்ட்ரோல். நம்மை நாமே நிதானமா கட்டுப்படுத்தி எல்லாம் என்னுடைய கரங்களில் இருக்கிறதுங்க. அந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது எங்கன்னு நான் கேட்கிறேன். இப்ப நீங்க பார்த்த அந்த வீடியோல எங்கேயா செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சா? செல்ஃபா கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆகவேதான் சுத்தியில இருக்கிறவங்க இவங்களை என்ன செய்யறாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க. What is it? Evil spirit. ஒரு ஈவில் ஸ்பிரிட் தான் அலைக்கழிக்கும், கீழே விழத்தள்ளும். பிரியமானவர்களே, உங்க சபையில பரிசுத்த ஆவியின் வல்லமை இதுன்னு சொல்லிட்டு சேர்ல உட்காரும் போது துள்ளுறது, கைய வச்சு அப்படியே கர கர கரகரன்னு சுத்துறது, இதே ஸ்பிரிட் இஸ்லாம் மார்க்கத்திலயும் இருக்கு, இந்து மார்க்கத்திலயும் இருக்கு, இன்னும் நிறைய யோகா பண்ணக்கூடிய சில இடங்களிலும் இது இருக்கிறது. So be careful. இதுக்கு மேல அதை எச்சரிக்க முடியாது. இத போய் நீங்க ஆவிக்குரிய அனுபவம்னு நினைச்சுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் வஞ்சகம். தேவனே உங்களுக்கு கொடிய வஞ்சகத்தை அனுப்பி இருக்கிறார். தயவு செய்து தப்பிச்சு வெளியில வாங்க. இந்த மாதிரி நீங்க நம்பிக்கொண்டு இருக்கிறது தான் வஞ்சகம். உங்க லைஃப்ல பாவம் இருக்கிறது, நீங்க ஏதோ ஒரு காரியத்துல ஈடுபட்டு கொண்டு இருக்கிறீங்க, கர்த்தருக்கு உண்மையா இல்ல, ஏதோ ஒரு வகையில நீங்கள் விழுந்து கிடந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமா இந்த மாதிரியான ஒரு ஸ்பிரிட், ஒரு அசுத்த ஆவியினால நீங்கள் ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிமிஷமே கர்த்தருடைய சமூகத்துல அறிக்கை செய்து இது போன்ற சபைகள்ல ஒரு செகண்ட் கூட நீங்க இருக்கக்கூடாது. உங்க லைஃப்ல எந்த மாற்றமும் வராது, நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு கிடப்பீங்க. பிளீஸ் தயவு செய்து தப்பித்துக் கொள்ளுங்க. பல நூற்றாண்டுகளாக இல்லாத ஒரு அனுபவம் இப்ப 50 வருஷமா நடந்து கொண்டிருக்கிறது. எந்த மிஷினரிமார்களும் வேற யாரும் இப்படி கரகரன்னு சுத்தல, அவங்க லைஃப்ல இந்த எந்த அனுபவமும் இல்லை. ஆனால் அவர்கள் தேவனால் வல்லமையா பயன்படுத்தப்பட்டாங்க. இது வரலாற்றுல இல்லாத, பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில நடக்காத ஒரு அனுபவம் இன்னைக்கு மட்டும் ஏன் நடக்குது? இன்னைக்கு கிறிஸ்தவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் சொல்லக்கூடியவங்க பெயர் கிறிஸ்தவர்கள் அதிகமாயிட்டாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில தான் சாத்தான் எளிதாக இப்படி விளையாடி கொண்டிருக்கிறான். அநேக போதகர்களையும் தனக்காக தெரிந்து கொண்டு விட்டான். ஆக பெரிய போதகரு சின்ன போதகர்னு வித்தியாசம் இல்லை. இவர் டிவி போதகரு, அதனால இவர் கரெக்டா பேசிடுவாரு, ஒண்ணும் கிடையாது. எங்க இந்த மாதிரி ஒரு கரகரன்னு சுத்துறது மற்ற காரியங்கள் இருக்கோ அதுல நீங்க தெரிஞ்சுக்குங்க, this is evil spirit. So escape from it. Thank you. God bless.